2025 புத்தாண்டு உங்களுக்கு முதல் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆறாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அதாவது ஆறாம் எண் என்றால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த மாதிரி தேதிகள் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட சுக்கிரன் அந்த உறுப்பு உடுத்தக்கூடிய தொழிலிலும் சுக்கிரன் நல்ல ஆதிக்கத்தில் இருந்தால் மிலிட்டரியில் ரொம்ப நல்ல உயரத்துக்கும் காவல்துறையில் மிக உயர்ந்த தன்மைக்கும் சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் அருள்மேல் அருள், செல்வமேல் செல்வம், உடுத்த உடை, உடுக்கும் சாப்பாடு, மூணு ஊனாவுக்கு என்றைக்குமே கஷ்டம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ஆறாம் எண் நண்பர்களே, உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் என்று கேட்டீர்கள் என்றால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் கொஞ்சம் எச்சரிக்கையோடும் இருந்தால் இந்த கேது ஆண்டை நீங்கள் கடந்து வரலாம். இந்த 2025 பொறுத்தவரை நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே அதிர்ஷ்டக்காரர்கள் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆகிய சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் வெண்மை நிறமான ஆடைகளை வெண்மை நிறமான கதர்களையும் ஆடையாக உடுத்தி கொண்டு நீங்கள் தொடர்ந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற கஞ்சனூர் போன்ற தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு, கஞ்சனூர் போன்ற தெய்வத்தில் ஜோதிர்லிங்க வழிபாட்டில் சோம்நாத் போன்ற தெய்வங்களை வழிபட்டு கொண்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதம் ஆனந்தம் நிறைந்ததாகவும் செல்வ வளம், அருள்வளம், பொருள்வளம் போன்றதாகவும் இந்த 2025 ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மிடில் கொஞ்சம் சுமாராகவும் எண்டில் ரொம்ப சூப்பராகவும் அமையக்கூடிய அமையில 2025 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய இறையருளும் குருவருளும் துணை இருக்கட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.